நேயர்களே, நான் உங்களுக்கு அந்த ஐந்து எக்ஸாம்பிளா சொல்ல போறேன். உங்களுக்கு சொன்ன நான் அந்த ஐந்து காரியங்களை, ஒன்று மரத்தை வெட்டியதால், இரண்டு மண்ணை பராமரிக்க தவறியதால், மூன்று நீரை பராமரிக்க தவறியதால், நான்கு இயற்கை வளங்களை தேவைக்கு அதிகமாக சுரண்டியதால், கடைசியாக மனித மக்களை தேவைக்கு அதிகமாக பெற்றெடுத்ததால். இந்த ஐந்து தான். இந்த ஐந்து காரியங்களை செய்த ஐந்து சொர்க்கங்கள், அதாவது ஐந்து சமுதாயங்களை பற்றி நான் உங்களுக்கு இப்பொழுது நான் எடுத்து சொல்ல போகிறேன். நேயர்களே, ஈஸ்டர் ஐலண்ட், ஈஸ்டர் ஐலண்ட் என்று சொல்வார்கள். பசிபிக் கடலிலே இருக்கின்றது. இவர்கள் தான் அந்த முதலில் நான் சொன்ன மரத்தை வெட்டியதால் அழிந்து போன சமுதாயங்கள். மரத்தை வெட்டினாங்க, அவங்க இன்னைக்கு இல்லை. ஈஸ்டர் ஐலாண்ட் இன்னைக்கு எம்டி, ஒரு மனுஷன் கூட கிடையாது. குதிரைங்க தான் சுத்திக்கிட்டு இருக்கு. பசிபிக் கடல்ல இருக்கு. சீலே, பெரு அந்த பக்கம் போனீங்கன்னா சவுத் அமெரிக்கா, அங்கிருந்து த்ரீ ஹவர்ஸ் தான் ஃபிளைட்டு. அங்க போனீங்கன்னா ஈஸ்டர் ஐலாண்ட். ஈஸ்டர் ஐலாண்டு போனோம்னு நீங்க என்ன பார்ப்பீங்க? பெரிய சிலைகள் பார்ப்பீங்க, பெரிய பெரிய மாவி அது பேர், பெரிய பெரிய சிலைகள். அங்க இருக்கிற மலைகளை எல்லாம் அழித்துட்டாங்க. ஏறக்குறைய பதினோராவது நூற்றாண்டுல அவங்க குடியேறி இருக்காங்க மக்கள். மக்கள் வந்து குடியேறி நிறைய செல்வம் சேர்த்து கடைசி ஏறக்குறைய பதினேழு பதினெட்டாவது நூற்றாண்டுல ஒரு செவன் ஹண்ட்ரட் இயர்ஸ்ல அவங்க எல்லாருமே காணாம போயிட்டாங்க, எல்லாருமே செத்து போயிட்டாங்க. இன்றைய தினம் வரலாற்று ஆசிரியர்களுக்கு ஒரு பெரிய புதிராக இருக்கிறது ஈஸ்டர் ஐலண்ட். ஈஸ்டர் ஐலண்ட்லாம் பெரிய சாமிங்க இருக்காங்க, ஆனா ஒரு சாமியும் அவங்கள காப்பாற்றவே இல்லை. இந்த சாமிங்களை செய்யறதுக்கு அவங்க மலைகளை அழித்து அந்த சாமியை அவங்க செஞ்சாங்க. அங்க வந்து ஏறக்குறைய அந்த தீவு சுற்று வட்டாரம் பார்த்தீங்கன்னா சுற்றளவு மிஞ்சி போனா ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் தான் இருக்கும், சின்ன தீவு தான். அந்த மக்கள் குடியேறுகின்ற பொழுது நிறைய காடுகள் இருந்தன, முக்கியமா பாக்கு மரங்கள் எக்கச்சக்கமா இருந்துச்சு. ஸோ இவங்க என்ன பண்ணாங்க, இந்த சிலைகளை செஞ்சு ஒவ்வொன்றும் அஞ்சு டன்னு, பத்து டன்னு, எண்பது டன்னு சிலைகள் ஒவ்வொரு குடும்பமும் ஒரு சிலை செஞ்சு வைக்கணும் அந்த கடற்கரை ஓரத்துல. பக்கத்து வீட்டுக்காரன் அவனை விட ஒரு அடி ஜாஸ்தி வைப்பான், இன்னொரு வீட்டுக்காரன் பத்து அடி ஜாஸ்தி வைப்பான். இது மாதிரி போட்டி மனப்பான்மை. ஸோ இயற்கை வளங்கள் அவங்க கிட்ட கொஞ்சம் தான் இருந்தது. ஆனா கோயில் கட்டணும். இவர்களுடைய கனவுகள் இயற்கை வளங்களை விட பெருசா இருந்துச்சு. ஏங்க, இப்ப என்கிட்ட ஆயிரம் செங்கல் தான் இருக்கு, தாஜ்மஹால் கட்டணும்னா எப்படிங்க ஆகும் சொல்லுங்க நீங்க? ஆயிரம் செங்கல் தான் இருக்கு, எப்படிங்க நாங்க தாஜ்மஹால் கட்ட முடியும்? முடவன் கொம்புத்தனுக்கு ஆசைப்படுவது போல.